ஒரு அருமையான குட்டி பெண்மணியின் மீது ஆசீர்வாதங்கள் இருப்பதாக. மகனே டெடி, உமக்கு நன்றி. நான் சிறு பிள்ளைகளை நேசிக்கிறேன், நீங்கள் நேசிக்கவில்லையா? கர்த்தர் எனக்கு அளித்த தரிசனத்தை எத்தனை பேர் ஒருபோதும் கேட்காமல் இருக்கிறீர்கள்? அதை ஒருபோதும் கேட்காதவர்கள் உங்களுடைய கரங்களை உயர்த்துவதை நாங்கள் காண்போமாக. சகோதரன் நெவில், ஒருவேளை நீர் அங்கே உங்களுடைய சிறு புத்தகத்தை வைத்திருக்கலாம். நீர் அதை இங்கே அவர்களுக்காக அப்படியே அடுத்த அல்லது 2 நிமிடங்கள் அதை வாசிக்கலாம். நான் அதை விசுவாசிக்கிறேன். நீங்கள் விரும்பினால் சரியாக இங்கே வாசிக்கலாம். அன்றொரு நாள் காலை நான் என்னுடைய படுக்கையின் மேல் படுத்துக் கொண்டிருந்தேன். நான் உறக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டேன். மேலும் நான் என்னுடைய கரங்களை என்னுடைய தலைக்கு பின்னால் வைத்து தலையை தலையணை மேல் வைத்து ஓய்வாக இருந்தேன். அப்பொழுது மறுபுறத்தில் இது எப்படி இருக்கும் என்று நான் யோசிக்க துவங்கினேன். நான் என்னுடைய பாதி வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டேன் என்பதையும் நான் தெளிவாக உணர்ந்தேன். நான் என்னுடைய ஜனங்களைப் போன்று வயோதிபனாக ஜீவித்தால் நான் இந்த ஜீவியத்தை விட்டு செல்வதற்கு முன்பு கர்த்தருக்காக நான் இன்னும் அதிகமாக ஊழியம் செய்ய விரும்பினேன். ஒரு சத்தம், நீ இப்போதுதான் தொடங்கியிருக்கிறாய், யுத்தத்தில் முன்னேறு, தொடர்ந்து முன்னேறிக் கொண்டிரு என்று கூறுகிறதை நான் கேட்டேன். நான் அங்கே இந்த வார்த்தைகளை யோசித்துக் கொண்டிருந்த போது நான் ஒரு சத்தத்தை கேட்டேன் என்பதை நான் சற்று யூகித்து பார்த்தேன் என்பதை நான் எண்ணினேன். மீண்டும் அந்த சத்தம், யுத்தத்தில் முன்னேறு, தொடர்ந்து போய்க்கொண்டே இரு, தொடர்ந்து போய்க்கொண்டே இரு என்று கூறினது. இன்னமும் நம்பாமல் நான் இந்த வார்த்தைகளை தானாகவே பேசிக்கொண்டேன் என்று எண்ணினேன். நான் என்னுடைய உதடுகளை என்னுடைய பற்களுக்கிடையே வைத்துக் கொண்டும் மற்றும் என்னுடைய வாயின் மேல் என்னுடைய கரத்தை வைத்துக் கொண்டும் கேட்டேன். அந்த சத்தம் மீண்டும், தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே இரு, பாதையின் முடிவிலே என்ன இருக்கிறது என்பதை மாத்திரம் நீ அறிந்திருந்தால் நலமாயிருக்கும் என்று உரைத்தது. ஒரு பண்டைய பழக்கமான பாடலின் வார்த்தைகளையும் இசையையும் நான் கேட்க தோன்றிற்று. நான் வீடு செல்ல வேண்டுமென்ற ஏக்கங்கள் உண்டு. நான் இயேசுவை காண விரும்புகிறேன். நான் அந்த துறைமுக மணிகள் ஒலிப்பதை கேட்க விரும்புகிறேன். அது என் பாதையை பிரகாசமாக்கி என்னுடைய எல்லா பயங்களையும் போக்கிவிடும். கர்த்தாவே, காலத்தின் திரைக்கப்பால் நான் நோக்கி பார்க்கட்டும். அப்பொழுது அந்த சத்தம், திரைக்கப்பால் நீ காண விரும்புகிறாயா என்று கேட்டது. நான், அது எனக்கு மிகவும் உதவியாக இருக்குமே என்று பதிலளித்தேன். என்ன சம்பவித்தது என்பதை என்னால் கூற முடியாது. நான் சரீரத்தில் இருந்தேனோ அல்லது இல்லையோ, அல்லது நான் ஒரு மறுரூபப்படுத்தலில் இருந்தேனோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் எப்போதும் கண்டிருந்த எந்த தரிசனமும் அதை போன்று இல்லாததாயிருந்தது. நான் அழைத்து செல்லப்பட்ட இடத்தையும் என்னால் காண முடிந்தது மற்றும் அங்கே என் படுக்கையின் மேல் நானே படுத்து கிடந்ததையும் என்னால் பார்க்க முடிந்தது. நான், இது ஒரு வினோதமான காரியமாய் இருக்கிறதே என்றேன். அங்கே திரளான எண்ணிக்கை கொண்ட ஜனங்கள் இருந்தனர் மற்றும் அவர்கள் என்னை வாழ்த்த ஓடி வந்து, ஓ எங்களுடைய விலையேறப்பட்ட சகோதரனே என்று சத்தமிட்டனர். முதலாவது இளம் பெண்கள் தங்களுடைய கிட்டத்தட்ட 20 வயதுகளில் இருந்தனர். அவர்கள் என்னை கட்டி தழுவின போது அவர்கள், எங்கள் விலையேறப்பட்ட சகோதரனே என்றனர். வாலிபர்கள் தங்களுடைய இளமையின் பிரகாசத்தில் ஒரு இருண்ட இரவில் மின்னும் நட்சத்திரங்களைப் போன்ற கண்களோடும் முத்துக்களைப் போன்ற வெண்மையான பற்களோடு என்னை கட்டித் தழுவி எங்களுடைய விலையேறப்பட்ட சகோதரனே என்று கூறினர். அப்பொழுது நானும் கூட மீண்டும் வாலிபமாக இருந்தேன் என்பதை நான் கவனித்தேன்.
நான் அங்கு என்னையே பார்த்துவிட்டு திரும்பி படுக்கையின் மேல் என்னுடைய தலைக்கு பின்னால் என்னுடைய கைகளை வைத்திருப்பதோடு கிடந்த என்னுடைய பழைய சரீரத்தை நோக்கி பார்த்தேன். நானோ, எனக்கு இது புரியவில்லையே என்றேன். நான் இருந்த இடத்தை புரிந்து கொள்ள முயற்சிக்க துவங்கின போது அங்கே நேற்று என்பதும் இல்லை, நாளை என்பதும் இல்லை என்பதை நான் தெளிவாக உணர்ந்து கொள்ள துவங்கினேன். யாருமே சோர்வடைவதாக தெரியவில்லை. நான் எப்போதும் கண்டிருந்ததிலேயே திரளான மிகவும் அழகான வாலிப ஸ்திரீகள் தங்களுடைய கரங்களை என்னை சுற்றி போட்டுக் கொண்டிருந்தனர். ஒரு மகத்தான அன்பினால் மாத்திரமே நான் மூழ்கடிக்கப்பட்டிருந்ததையும் மற்றும் மானிட நடத்தையில் எந்த ஒரு சரீர பிரகாரமான கவர்ச்சியும் இல்லாதிருந்ததையும் நான் கண்டுபிடித்தேன். இந்த வாலிப ஸ்திரீகள் யாவருக்கும் அவர்களுடைய முடி இடுப்பு வரை இருந்ததையும் அவர்களுடைய பாவாடைகள் அவர்களுடைய கால்களுக்கு கீழ் வரை இருந்ததையும் நான் கவனித்தேன். இதற்கு பிறகு ஹோப், என்னுடைய முதல் மனைவி, என்னை கட்டித் தழுவி என்னுடைய விலையேறப்பட்ட சகோதரனே என்று கூறினாள். அதன் பின்னர் மற்றொரு வாலிப ஸ்திரீ என்னை கட்டித் தழுவ ஹோப் திரும்பி அந்த வாலிப ஸ்திரீயை கட்டித் தழுவினாள். நான், எனக்கு இது புரியவில்லையே, இது நம்முடைய மானிட அன்பிலிருந்து முற்றிலும் வித்தியாசப்பட்ட ஒன்றாயிருக்கிறது. படுக்கையின் மேல் இருந்த அந்த பழைய சரீரத்துக்குள் நான் திரும்பி போக விரும்பவில்லை என்றேன். அப்பொழுது ஒரு சத்தம் என்னிடம், இதுதான் நீ பிரசங்கித்த பரிசுத்த ஆவியாக உள்ளது, இதுவே பரிபூரண அன்பு, அது இல்லாமல் இங்கே எதுவுமே பிரவேசிக்க முடியாது என்று உரைத்தது. அடுத்தபடியாக நான் ஒரு உயரிய ஸ்தலத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அமர வைக்கப்பட்டேன். என்னை சுற்றிலும் பெரும் எண்ணிக்கை கொண்ட புருஷரும் ஸ்திரீகளும் மலர்ந்த இளமை பருவத்தில் இருந்தனர். அவர்கள் மகிழ்ச்சியினால், ஓ எங்களுடைய விலையேறப்பெற்ற சகோதரனே, நாங்களும் இங்கே காண்பதில் மிகவும் மகிழ்ச்சியாய் இருக்கிறோம் என்று சத்தமிட்டுக் கொண்டிருந்தனர். நானோ, நான் சொப்பனம் கண்டு கொண்டிருக்கவில்லை, ஏனென்றால் என்னால் இந்த ஜனங்களை காண முடிகிறது மற்றும் படுக்கையின் மேல் அங்கே என்னுடைய சரீரம் கிடப்பதையும் என்னால் காண முடிகிறதே என்று எண்ணினேன். அப்பொழுது அந்த சத்தம் என்னிடத்தில், தீர்க்கதரிசிகள் தங்களுடைய ஜனங்களோடு சேர்க்கப்பட்டார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது என்பதை நீர் அறிவீர் என்று உரைத்தது. நான், ஆம், அது வேத வாக்கியங்களில் உள்ளது என்பது எனக்கு நினைவிருக்கிறது, ஆனால் இத்தனை பிரன்ஹாம்கள் இல்லையே என்றேன். அந்த சத்தமோ, இவர்கள் பிரன்ஹாம்கள் அல்ல, இவர்கள் உன்னால் மனமாற்றம் அடைந்தவர்கள், இவர்களை நீர் கர்த்தரிடத்திற்கு வழிநடத்தி இருக்கிறீர் என்று பதிலளித்தது. மிகவும் வாலிபமாகவும் அழகாகவும் இருக்கிறதாக நீ நினைக்கிற இந்த ஸ்திரீகளில் சிலரை நீ கர்த்தரிடத்தில் வழிநடத்திய போது அவர்கள் 90 வயதிற்கும் மேம்பட்டவர்களாக இருந்தனர். அவர்கள் என்னுடைய விலையேறப்பெற்ற சகோதரனே என்று சத்தமிட்டுக் கொண்டிருந்ததில் வியப்பொன்றுமில்லையே. அப்பொழுது திரளானவர்கள் ஒன்று சேர்ந்து, நீர் சுவிசேஷத்தோடு புறப்பட்டு செல்லாதிருந்திருந்தால் நாங்கள் இங்கு இருக்க மாட்டோமே என்று சத்தமிட்டனர். நான், ஓ, இயேசு எங்கே இருக்கிறார்? நான் அவரை பார்க்க விரும்புகிறேன் என்று கேட்டேன். அதற்கு ஜனங்களோ, அவர் இன்னும் சற்று உயரத்தில் இருக்கிறார், என்றோ ஒரு நாள் அவர் உம்மிடத்திற்கு வருவார். நீர் ஒரு தலைவனாக அனுப்பப்பட்டிருந்தீர். தேவன் வருகிற போது உம்முடைய போதகத்திற்கேற்றபடி உம்மை நியாயந்தீர்ப்பார் என்று பதிலளித்தனர்.
நான் பவுலும் பேதுருவும் கூட இந்த நியாயத்தீர்ப்பில் நிற்க வேண்டுமா என்று கேட்டேன். அதற்கு பதிலோ ஆம் என்பதாயிருந்தது. நான் அவர்கள் பிரசங்கித்ததையே நான் பிரசங்கித்துள்ளேன். நான் அதிலிருந்து ஒரு பக்கத்திற்கு அல்லது மறுபக்கத்திற்கு திசை திருப்பவில்லை. அவர்கள் எங்கே இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுத்தார்களோ நானும் கூட கொடுத்தேன். அவர்கள் எங்கே பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை போதித்தார்களோ அங்கே நானும் கூட போதித்தேன். அவர்கள் என்னவெல்லாம் போதித்தார்களோ நானும் கூட போதித்தேன் என்றேன். ஜனங்களோ நாங்கள் அதை அறிவோம் என்றும், நாங்கள் எப்போதாவது உம்மோடு பூமிக்கு திரும்பப் போகிறோம் என்பதை நாங்கள் அறிவோம். நீர் எங்களுக்கு பிரசங்கித்த வார்த்தையின்படியே இயேசு வந்து உம்மை நியாயந்தீர்ப்பார். அப்பொழுது நீர் எங்களை அவருக்கு அளிப்பீர். நாம் யாவரும் ஒன்று சேர்ந்து என்றென்றைக்குமாய் ஜீவிக்கும்படி பூமிக்கு திரும்புவோம் என்று சத்தமிட்டனர். நான் இப்பொழுது பூமிக்கு திரும்பி செல்ல வேண்டுமா என்று கேட்டேன். அவர்களோ ஆம், ஆனால் தொடர்ந்து முன்னேறிக் கொண்டிரு என்று பதிலளித்தனர். நான் அந்த அழகான மகிழ்ச்சியான இடத்தை விட்டு நகரத் தொடங்கினேன். என் கண்களுக்கு எட்டிய தூரம் வரை பார்க்கையில் ஜனங்கள் என்னை கட்டித் தழுவும்படி என்னை நோக்கி ஓடி வந்து கொண்டும் என்னுடைய விலையேறப்பட்ட சகோதரனே என்று கூக்குரலிட்டுக் கொண்டும் இருந்தனர். திடீரென்று நான் மீண்டும் படுக்கையில் இருந்தேன். நான், ஓ தேவனே, எனக்கு உதவி செய்யும், நான் ஒருபோதும் வார்த்தையை விட்டு விலகாதிருப்பேனாக. நான் நேராக வார்த்தையிலே தரித்திருக்கட்டும். வேறு எவரும் என்ன செய்தாலும் எனக்கு கவலை இல்லை. கர்த்தாவே, நான் அந்த அழகான சந்தோஷமான இடத்திற்கு நெருங்கி முன் செல்வேனாக. அந்த இடத்திற்குள் பிரவேசிப்பதற்கு பரிபூர்ண அன்பு தேவைப்படும் என்பதை நான் என் வாழ்க்கையில் முன்பெப்போதையும் விட உறுதி கொண்டிருக்கிறேன். பொறாமையோ களைப்போ சுகவீனமோ முதிர்ந்த வயதோ மரணமோ அங்கிருக்கவில்லை. உன்னத அழகும் மகிழ்ச்சியும் மாத்திரமே இருந்தது. நீங்கள் எதை செய்தாலும் நீங்கள் பரிபூர்ண அன்பை பெறும் வரை மற்ற எல்லா காரியத்தையும் ஒதுக்கி வைத்து விடுங்கள். நீங்கள் எல்லோரையும் ஒவ்வொரு சத்ருவையும் கூட நேசிக்கக்கூடிய இடத்திற்கு செல்லுங்கள். விமானம் ஆடிக்கொண்டிருந்தாலும் மின்னல் அடித்துக் கொண்டிருந்தாலும் அல்லது சத்ருவின் துப்பாக்கிகள் உங்கள் மேல் வந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. எந்த காரியங்களும் முக்கியமல்ல. பரிபூர்ண அன்பை பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் ரட்சிக்கப்படவில்லை என்றால் இயேசு கிறிஸ்துவை இப்பொழுதே உங்களுடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் தண்ணீரில் ஞானஸ்தானம் பண்ணப்படவில்லை என்றால் இப்பொழுதே ஞானஸ்தானம் பண்ணப்படுங்கள். நீங்கள் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதை இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள். காலத்தின் திரைக்கப்பால் அந்த அழகான மகிழ்ச்சியான ஸ்தலத்திற்கு உங்களை கொண்டு செல்லும் அந்த பரிபூர்ண அன்பின் பேரில் நெருங்கி முன்னேறுங்கள். சகோதரனே, அதற்காக உங்களுக்கு நன்றி. உங்களில் சிலர் அதை ஒருவேளை படிப்பீர்கள் என்று நான் எண்ணினேன். நீங்கள் அந்த சிறு புத்தகத்தை பெற்றிருக்கவில்லை என்றால் ஏன் நீங்கள் அதை இப்பொழுதே பெற்றுக் கொள்ளலாம். அதன் பின்னர் அங்கே அந்த பக்கத்தின் கீழே அவர் அங்குள்ள ஊழியத்தை பற்றி இடையில் ஒரு சிறிய குறிப்பை சேர்த்துள்ளார். நீங்கள் அதை படித்த பிறகு சரியாக கீழே, நீங்கள் அதை கவனித்தீர்களா இல்லையா என்று தெரியவில்லை, சரியாக கீழே ஒரு சிறு குறிப்பை சேர்த்துள்ளார். இப்பொழுது அது கிட்டத்தட்ட வானத்தின் கீழுள்ள ஒவ்வொரு மொழியிலும் செல்கிறது. நீங்கள் பாருங்கள், உலகம் முழுவதும் படிக்கும்படியாகவே. இப்பொழுது என்ன? சரி, நீங்கள் சகோதரன் branham, நீங்கள் வியாதியஸ்தருக்காக ஜெபிப்பதற்கு முன்பு நீர் என்ன சொல்லுவீர் என்று கேட்கிறீர்கள். இதன் காரணமாகவே நம்முடைய முயற்சிகள் வீணானதா இருக்கவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். புரிகிறதா? அன்பு மற்றும் விசுவாசத்தின் வழியாகவே நாம் தேவனை அணுக வேண்டும். விசுவாசம் அந்த வழிக்கு நம்மை கொண்டு செல்கிறது.
அன்பே நம்மை உள்ளே அழைத்து செல்கிறதாய் உள்ளது. என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது தேவன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இப்பொழுது உங்களுடைய விசுவாசம் இப்பொழுது ஒரு இடத்திற்கு வந்தடைகிறது. நீங்கள் அதை நினைக்கிறீர்களா? அந்த முயற்சிகள் அனைத்தையும் இப்போது நீங்கள் என்ன நினைப்பீர்கள்? இந்த கூடாரமும் இங்குள்ள இந்த ஜனக்குழுக்களும் தேவனுடைய ராஜ்யத்திற்காக அவைகளை முன்வைத்துள்ளதை குறித்து என்ன நினைப்பீர்கள்? உங்கள் பிள்ளைகளை தேவனுடைய ராஜ்யத்திற்காக அனுமதிக்கும் பல இங்கே உள்ளன. தேவனுடைய ராஜ்யத்திற்காக ஆடைகளை பறிகொடுத்தவர்கள் அநேகர் இங்குள்ளனர். புயல்களினூடாகவும் தங்களுடைய பாதங்களில் பாதரட்சைகள் இல்லாமலே தேவனுடைய ராஜ்யத்திற்காக இங்கே கூடாரத்துக்கு வர நடந்து வந்தவர்கள் அநேகர் இருக்கின்றனர். அது உண்மை. ஒரு ஓவியன் ஒரு மகத்தான படத்தை அது மிக சிறப்பாகும் அளவிற்கு அழகாக வர்ணம் தீட்டி அதன் பின்னர் அதை கிழித்து விடுவதை உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? அப்பொழுது இந்த ஓவியனோடு ஏதோ காரியம் தவறாயிருக்கும். ஒரு இசையமைப்பாளர் ஒரு பாடலை மிக சிறப்பாகும் அளவிற்கு அதை எழுதி அதன் பின்னர் தன்னுடைய இசையை கிழித்து போடுவதை உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? இசையமைப்பாளரிடம் ஏதோ தவறு இருக்கும். புரிகிறதா? தேவனோடு எந்த தவறும் இல்லை. தேவன் இது போன்ற ஒரு காரியத்தை உருவாக்கி பின்னர் அதை கிழித்து அதை வீசி எறிவதில்லை. அது அவருடைய ராஜ்யத்திற்கானதாய் உள்ளது. அது அவருடைய மகிமைக்கானதாய் உள்ளது. நாம் ஒவ்வொருவரும் இந்த படத்தில், இந்த பாடலில் ஒரு பங்கு வகிக்கிறோம். நாம் தேவனுடைய ராஜ்யத்தின் பாகங்களாக இருக்கிறோம். அதாவது நாம் எந்நிலையில் இருக்கிறோம் என்பதை நான் தெளிவாக உணரும் வரையில் நம்மால் நம்முடைய பாகங்களை வகிக்க முடியும். இந்த இடத்திற்கு உரியவராயிருந்து அதன் பின்னர் நாம் அங்கு அந்த இடத்திலேயே தரித்திருக்கிறோம். நமக்கு தெரிந்த ஒரே இடம் அது அன்பில் உள்ளது. ஏனென்றால் அதுதான் காட்சியை உருவாக்குகிறது. இப்பொழுது நீங்கள் அதை போன்ற தரிசனங்களையும் மற்ற காரியங்களையும் காணும்போது மறுபுறத்தில் என்ன உள்ளது என்பதை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கிறது. நான் அறிந்திருக்க விரும்பினேன், பண்டைய தீர்க்கதரிசிகள் அவர்கள் எப்படி இந்த தரிசனங்களை கண்டார்கள் என்பதை கூறும்படி அந்த மனிதன் இங்கே சிறு குறிப்பை சேர்த்துள்ளார். அது போன்றவற்றை எப்படி அதை இன்றைக்கு அப்பாலும் கூட நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தர் நம்மை அதற்குள்ளாக நெருக்கி அது என்னவாக உள்ளது என்பதை காணும்படி செய்துள்ளார். இப்பொழுது நண்பர்களே, நான் உறக்கத்தில் இருக்கவில்லை. நான் உங்களுக்கும் எனக்கும் மற்றும் இந்த சபைக்கு நான் ஒரு தரிசனத்தில் இருக்கவில்லை. ஒரு தரிசனம் என்றால் என்ன என்பதை நான் அறிவேன். இங்கு சில கடந்த வாரம் ஒரு இரவு 30 முறைகள் சம்பவித்திருந்தது. அது அவ்வாறு சம்பவிக்கும். உங்கள் மேலுள்ள இந்த பாரத்தை உங்களால் யூகித்து பார்க்க முடியும். உண்மையாகவே உங்களை பதட்டமடைய செய்கிறது. வெறுமன பொறுப்பு. அதை போன்ற ஒரு கூட்டத்துக்கு நீங்கள் சென்றிருந்தால் என்ன செய்வது? கூட்டம் சரியாக நடந்தாலும் அல்லது இல்லை என்றாலும் உங்கள் மீது வெறுமன அந்த பொறுப்பு இருக்கும் அல்லவா? நீங்கள் ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்ல வேண்டும். கூட்டம் சரியாக நடந்தாலும் அல்லது இல்லை என்றாலும் அது உங்கள் மீது மாத்திரமே அந்த பொறுப்பை சுமத்துகிறது. அது உங்களுக்கு என்ன செய்யும் என்பதை பாருங்கள். என்னுடைய கூட்டாளிகளில் சிலர் வெறுமன புத்தகங்கள் போன்றவற்றை விற்கின்றவர்களாக உள்ளனர். மிகவும் பதட்டமாகி அவர்கள் வீட்டுக்கு சென்று பாருங்கள், படுத்துக்கொண்டு அன்றிரவு சபைக்கு வரமாட்டார்கள். என்னே, ஓ, அது பயங்கரமானது. என்னுடைய மருமகளைப் போல அருமையான வாலிப கிறிஸ்தவ பெண் லாய்ஸ், பொறுப்பேதுமின்றி வெறுமன கூட்டத்திற்கு மட்டும் செல்வதனால் அவ்வண்ணமாக 8 வாரங்கள் அல்லது 7 வாரங்கள் அதை போன்று தொடர்ச்சியாக பாருங்கள், ஒரு நாள் அல்லது 2 நாளாக படுக்கையில் படுத்திருக்க வேண்டியவளாயிருக்கிறாள். புரிகிறதா? பெல்லி சில ஜெபட்டைகளை கொடுக்க மிகவும் களைத்து போய்விடுகிறான். ஆனால் பாருங்கள், முழு பாரமும் என்மேல் இருக்கிறது. எனக்காக ஜெபிக்கும்படி உங்கள் பேரில் நான் சார்ந்திருக்க வேண்டும். புரிகிறதா? அது மட்டுமின்றி ஆவியின் ஏவுதலின் கீழான அந்த 20 நிமிட பிரசங்கம் உங்களுடைய சரீரத்துக்கு 8 மணி நேர கடின உழைப்புடன் ஒப்பிடப்படுகின்றது என்று அவர்கள் கூறுகிறார்கள். நான் 2 3 மணி நேரம் ஒரு இரவு பிரசங்கிக்கிறேன். சில நேரங்களில் ஒரு நாளைக்கு 3 முறைகள். புரிகிறதா? அப்படியானால் ஒரு தரிசனத்தை குறித்து என்ன? ஒரு தரிசனம் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை பலவீனப்படுத்தினது. அது உண்மை. ஒரு ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தை தொட்டு அவரை பலவீனப்படுத்தினதாக வேதம் உரைத்துள்ளது. பாருங்கள், ஒரு தரிசனம் அவரையே தேவகுமாரனையே பலவீனப்படுத்துமானால் கிருபையினால் ரட்சிக்கப்பட்ட ஒரு பாவியாகிய என்னை குறித்து என்ன? ஒரு இரவில் அவைகளில் 30 என்ன செய்யும்? புரிகிறதா? நாம் சற்று யோசித்து பார்த்தால் அது எந்த மானிடனுக்கும் அப்பாற்பட்டதாக உள்ளது. ஒரு மானிட சரீரம் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. நான் என்னுடைய தலையை சுவர்களுக்கு எதிராக மோதிக்கொண்டு எங்காவது பைத்தியக்கார விடுதியில் இருப்பேன். புரிகிறதா? அது உங்களால் முடியாத அப்படிப்பட்ட ஒரு பலவீனமாக இருக்கிறது. அது உட்புறத்தில் பலவீனமாக இருந்து பாருங்கள், அது உங்களை கொல்லுகிறது. ஆனால் இப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? நான் இதை கூறுவேனாக. நான் அங்கு சகோதரன் மற்றும் சகோதரி காக்ஸையும் இங்கே ராட்னி மற்றும் அவருடைய மனைவியையும் சகோதரியையும் அங்கே பின்னால் உள்ள புதியதாக மனமாற்றம் அடைந்தவர்களையும் காண்கிறேன். எங்கோ அப்பால் ஒரு தேசம் உண்டு. அதாவது நீங்கள் உங்களுடைய மனதில் சற்று சிந்தித்து பார்க்க முடியுமானால் அதனுடைய ஒரு காட்சியை புரிந்து கொள்ள முடியும். அது மிகவும் மகிமையான காரியம். நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் அதற்கு பாத்திரமானதாக உள்ளது. புரிகிறதா? இப்பொழுது வியாதியஸ்தருக்காக ஜெபிப்பதற்கு முன்னர் நான் இதை கூறுவேனாக. ஒரு